வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய கதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் கந்தர்வன் அவர்கள் எழுதிய சிறுகதை கதை. மரியம்மா டீச்சர் வீடு ஒன்றுதான் இந்த ஊரிலேயே வேதக்கார வீடு. டீச்சருக்கு இது ஒன்றும் சொந்த ஊர் இல்லை. பக்கமாயிருக்கும் கிடாரத்திலிருந்து பெரிய சாரும் மரியம்மா டீச்சரும் புருஷன் பெஞ்சாதியா இங்கு வேலைக்கு வந்தவர்கள்தான். கிடாரம் ஊரே வேதக்கார ஊராம். பெரிய சாருக்கு அவ்வளவாய் வேதக்கார வழக்கமெல்லாம் பிடிக்காது. இந்த ஆள்களா உள்ள ஊரில் பள்ளிக்கூடம் நடத்த வேண்டியிருந்ததாலோ என்னவோ சார் ரொம்ப நீக்கு போக்காய் இருப்பார். ஆனால் இந்த மரியம்மா டீச்சர் தான் மூச்சுக்கு 300 முறை கர்த்தரே கர்த்தரே என்று சொல்லிக்கொண்டு கிடக்கும். பள்ளிக்கூடத்தில் இன்னொரு சார், சின்ன சார், இந்து ஆள்தான். ஆனால் ஒரு மூலைக்கு ஒதுங்கிவிட்டவர். பள்ளிக்கூடத்தில் பெரிய சாருக்கும் மேல் மரியம்மா டீச்சரின் சத்தம்தான் ஹோ ஹோவென்று கேட்கும். அடிக்கடி ஒரு ஆள் வெள்ளை கவுன் போட்டு எந்த ஊரிலிருந்தோ மரியம்மா டீச்சர் வீட்டிற்கு வருவார். ஊர் பிள்ளைகளெல்லாம் அதிசயமாய் அவரை பார்த்து கொண்டே பின்னால் நடந்து வருங்கள். பிள்ளைகள் கிளப்பிவிடும் புழுதிக்கு மத்தியில் அவர் நடந்து வருவதை பார்க்க மரியம்மா டீச்சர் ரொம்ப அவமானப்படும். பிள்ளைகள் மேல் கோபம் கொண்டு கத்தும். அவரை வீட்டில் வைத்து ரொம்ப உபசரிக்கும். பெரிய சார் ஏதாவது ஒப்புக்கு அவரிடம் பேசிவிட்டு போவார். மரியம்மா டீச்சர் வீடு மாதிரி இந்த ஊரிலேயே ஒரு வீடும் இல்லை. பூ பூவாய் போட்ட திரை தொங்கும். உள்ளே முக்காலியில் காகிதப்பூ சொருகி ஒரு ஜாடி இருக்கும். பாசிகளை கோந்தில் ஒட்டி படம் தொங்கும். வீடு பூராவிலும் ஒரு மாதிரி வாசனை இருக்கும். ஒவ்வொன்றும் வித்தியாசம்தான் மரியம்மா டீச்சர் வீட்டில். தீபாவளி அன்றைக்கு இந்த ஊரிலேயே மரியம்மா டீச்சர் வீடு ஒன்றில்தான் கருப்பட்டி தோசை சுடமாட்டார்கள். பிள்ளைகளின் இம்சை பொறுக்க மாட்டாமல் பொம்பளைகள் தீபாவளி பலகாரம் கொண்டு போய் மரியம்மா டீச்சரிடம் கொடுப்பார்கள். சிரித்து கொண்டே வாங்கி வாங்கி அரை வீட்டு மூலையில் வைத்து கொள்ளும். கையால் கூட அந்த பலகாரங்களை தொடாது. அரையாள் உயரத்திற்கு ஒரு நாய் வளர்க்கும். அதற்கும் கூட அந்த பலகாரங்களை போடாது. காச்சு மூச்சென்று பலசாதி பிச்சைக்காரர்கள் தீபாவளி அன்றைக்கு தகர டின்களோடும் அலுமினிய தட்டுக்களோடும் வருவார்கள். அப்படியே தூக்கி அந்த ஆள்களிடம் கொட்டிவிடும். சாமி கும்பிடும்போது இந்த பலகாரங்களையும் வைத்து கும்பிட்டுத்தான் பொம்பளைகள் கொண்டு வந்திருப்பார்களாம். மரியம்மா டீச்சரிடம் கிடந்து வளர்வதால் அந்த வீட்டு நாய்க்கு கூட தோஷம் வரக்கூடாதாம்.
பள்ளிக்கு வைக்கையில் பிள்ளைகளும் தாய் தகப்பன்களும் காப்பரிசி தேங்காய் எல்லாம் கொண்டு வருவார்கள். பெரிய சார் பிள்ளை கையை பிடித்து ஓம் என்று எழுத வைப்பார். பிள்ளைகள் எல்லாம் எழுந்து நின்று கைத்தலம் நிறைக்கனி என்று பாடுங்கள். பாடி முடித்ததும் பிள்ளையை பெற்ற தகப்பன் இடுப்பில் துண்டு கட்டி கனிந்து சின்னசாரிடமும் மரியம்மா டீச்சரிடமும் காப்பரிசியை கொடுப்பார். சின்னசார் வாயெல்லாம் பல்லாக வாங்கி கொள்வார். ஒரு குத்தை அள்ளி போட்டுக்கொண்டே மிச்சத்தை பொட்டணம் கட்டி கொள்வார். மரியம்மா டீச்சர் மட்டும் வாங்கி பக்கத்தில் வைத்து கொள்ளும். பள்ளிக்கூடத்தில் விடப்பட்ட பிள்ளை காரை பெயர்ந்து கிடக்கும் பள்ளிக்கூட கட்டிடத்தையும் பிள்ளைகள் கூட்டத்தையும் வாத்திமார் கைப்பிரம்பையும் பார்த்துவிட்டு வெறித்து கொண்டு அழுது அழுது மூக்கெல்லாம் சளியோடு நிற்கும். அதன் கைகளிலிருந்து தகப்பன் தன் கையை பீத்து எடுத்துக்கொண்டே, புள்ளைக்கு இனிமே நீங்க தான் பொறுப்பு என்று வாத்துமாரிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு போனதும் மரியம்மா டீச்சர் சட்டாம்பிள்ளையை கூப்பிடும். காப்பரிசியை எடுத்து எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்து விட சொல்லும். சாமி கும்பிட்ட அரிசியானதால் விரலால் கூட அதை தொடாது மரியம்மா டீச்சர். மரியம்மா டீச்சருக்கு ஒரே ஒரு மகன். முந்தி இந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்து கொண்டிருந்தான். அப்புறம் பெரிய படிப்பு படிக்க ராமநாதபுரம் போய்விட்டான். அதிலிருந்து டீச்சருக்கு பெரிய குறை, இந்த பள்ளிக்கூடம் பூராவிலும் ஒரு புள்ள கூட வேதக்கார புள்ள இல்லையே என்று ஓயாமல் வாய்விட்டு சொல்லி கொண்டிருக்கும். ஒரு சனிக்கிழமை மத்தியானம் இருக்கும். அன்றைக்கு பள்ளிக்கூடம்தான். பிள்ளைகளெல்லாம் பசி மயக்கத்தில் இருந்தார்கள். அப்போது மரியம்மா டீச்சர் எல்லா பிள்ளைகையும் கூட்டி வைத்து கொண்டு சொன்னது, நாளைக்கு மத்தியானம் யார் யாருக்கு இஷ்டமோ அவகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா நல்ல நல்ல கதையெல்லாம் சொல்வேன். யார் யாரெல்லாம் ஒழுங்கா கதை கேட்க வர்றாங்களோ அவகளுக்கெல்லாம் கிறிஸ்மஸுக்கு முதல் நாள் நல்ல நல்ல ப்ரைஸ் கொடுப்பேன். எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலும் கதை கேட்க வர்றேங்கிற பிள்ளைக மட்டும் உயர்த்துங்க. ஞாயிற்றுக்கிழமை மத்தியான வெயிலில் தான் பிள்ளைகளுக்கு ஏராளமான சோழிகள். கிழடுகளிடமிருந்து பொடிமட்டையை அபேஸ் செய்து கொண்டு வந்து கம்பும் கையுமாய் அலைந்து புதர்களில் ஒதுங்கும் ஓணானை அடித்து அதன் வாய் தலையெல்லாம் பொடியை தூவி அது தலை சுற்றி பேயாடுவதை பார்ப்பதை விடவும் சந்தோஷம் வேறெதுவும் இருப்பதில்லை. வீட்டிலிருந்து மிளகாய் உப்பு திருடி நுணுக்கி வைத்து கொண்டு புளிய மரத்திலேறி பிஞ்சு பிஞ்சு கொரடுகளாய் பறித்து வந்து நாக்கு பொத்துப்போகும் வரை தொட்டு தொட்டு தின்பதில் உள்ள ருசி வேறெதிலும் இருப்பதில்லை. மரியம்மா டீச்சர் யார் யார் ஞாயிற்றுக்கிழமை கதை கேட்க வருவீர்கள் என்று கேட்டதும் எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த சுகங்களும் ருசிகளும் ஞாபகத்தில் வந்து கம் என்று இருந்தன.
டீச்சர் ஓரிரு முறை அதட்டியதும் திருதிருவென்று முழித்தன. மரியம்மா டீச்சருக்கு பக்கத்தில் நின்ற பிள்ளைகளில் ஒன்று ரெண்டு டீச்சர் முகத்தை பார்த்தபடியே கைகளை தூக்கியதும் நிறைய கைகள் பிரைஸ் கேட்டு உயர்ந்து நின்றன. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் பள்ளிக்கூட மைதானமெல்லாம் வெயிலில் மொறுமொறுத்து கொண்டிருக்கையில் மரியம்மா டீச்சர் பவுடர் பூசி பச்சு பச்சென்று பள்ளிக்கூடத்திற்குள் வந்தது. 20 பிள்ளைகள் வரை வந்திருந்தன. பள்ளிக்கூடம் இல்லாத நாளில் பள்ளிக்கூடத்திற்கு வந்து எல்லா வகுப்புகளும் ஓவென்று வெறிச்சோடி கிடந்ததை பார்த்த கிளுகிளுப்பிலும் என்னென்னவெல்லாமோ கதைகளை கேட்கப் போகிறோம் என்ற உற்சாகத்திலும் பிள்ளைகள் காச்சு மூச்சென்று கத்திக்கொண்டு கிடந்தன. மரியம்மா டீச்சர் செருப்பை கழற்றிக்கொண்டே முகம் பூராவும் சிரிப்பாய் பிள்ளைகளை பார்த்தது. பள்ளிக்கூடத்திற்கு பின்புறத்தில் தோட்டத்திற்கு பக்கத்தில் ஒரு தாழ்வாரம் உண்டு. தோட்டத்து வேப்ப மரம் அந்த வகுப்பறை மேல் வளைந்து படர்ந்து கிடக்கும். எப்படி உரைக்கும் வெயிலுக்கும் அந்த இடம் மட்டும் சிலு சிலுவென்றிருக்கும். மரியம்மா டீச்சர் பிள்ளைகளையெல்லாம் கூட்டிக் கொண்டு அங்கே போனது. அஞ்சாப்பு சட்டாம்பிள்ளை போய் ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டான். அன்றைக்கே பிரைஸ் வாங்கப் போவது போல் பிள்ளைகள் எல்லாம் அடக்க சடக்கமாய் உட்கார்ந்து கொண்டது. மரியம்மா டீச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு சொன்னது, இன்றைக்கு வந்திருக்கும் பிள்ளைகள் தான் ரொம்ப நல்ல பிள்ளைகள். நீங்க விரும்பியவைகளை கர்த்தர் கொடுப்பார். இன்றையிலிருந்து நீங்கள்லாம் கர்த்தரின் பிள்ளைகள். நமக்கு வேண்டியவைகளை எல்லாம் நாம் கர்த்தரிடம் கேட்போம். எல்லாரும் மண்டியிடுங்கள் என்று கூறிக்கொண்டே மரியம்மா டீச்சர் நாற்காலியிலிருந்து எழுந்து முழங்காலை மடித்து இரண்டு கைகளையும் ஏந்தி கொண்டு பேச ஆரம்பித்தது. மரியம்மா டீச்சர் கைகளை ஏந்தி கொண்டு மண்டி போட்டதை பார்த்த பிள்ளைகளுக்கு முதலில் ஒன்றுமே புரியவில்லை. டீச்சரே பிரைஸ் கேட்டு யார் முன்னாலேயோ மன்றாடுவது போல் முதலில் தெரிந்தாலும் எல்லா பிள்ளைகளும் திருதிருவென்று முழித்தன. முதலில் அஞ்சாப்பு சட்டாம்பிள்ளைதான் மண்டி போட்டு டீச்சரை போலவே கைகளை விரித்து பிரைஸ் கேட்டான். அந்த பயல் இருந்த கோலத்தை பார்க்க பார்க்க பிள்ளைகளுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்த டீச்சர் திடுமென்று கண்ணை திறந்து எல்லாரையும் மண்டியிடும்படி சைகை காட்டியது. பக்கத்து பக்கத்து பிள்ளைகளை பார்த்து கொண்டே சிரிப்புகளை அடக்கியபடி இடித்து கொண்டும் தடுமாறிக்கொண்டும் மண்டி போட்டன. டீச்சர் சொன்னதையெல்லாம் பிள்ளைகள் திக்கி திக்கி ஒப்பித்து கொண்டே போயின. எங்கள் ஊரில் நல்ல மழை பெய்ய வேண்டும் கர்த்தரே என்றதும் பிள்ளைகளை உசுப்பி விட்டது போல் இருந்தது. 2 வருஷமாய் ஊரில் மழையில்லை. வயற்காடெல்லாம் பாளம் பாளமாய் வெடித்து கிடந்தன. முனியசாமி கோயிலுக்கு எருதுகட்டு நடத்தி பார்த்தும் மலைச்சோறு எடுத்து பார்த்தும் சப்பானி கோவிலில் சாமி கும்பிட்டு பார்த்தும் இன்னும் மழை பெய்யவில்லை. 3ஆம் வகுப்பு பாண்டிக்கு உடம்பு சொஸ்தமாக வேண்டும் கர்த்தரே என்று டீச்சர் சொன்னதும் பிள்ளைகள் உருக்கமாகிவிட்டன.
பாண்டி நன்றாக படிப்பான். மரியம்மா டீச்சர் வீட்டுக்கு அடுத்த வீடுதான் பாண்டி வீடு. இழுப்பு வந்து உடம்பெல்லாம் வெளிரிப்போய் மணிக்கட்டில் மஞ்சள் துணி கட்டி போட்டிருக்கிறார்கள். ராத்திரிக்கு ராத்திரி பாண்டி வீட்டில் கோடாங்கி சத்தம் கேட்கும். பாண்டி அப்பாவும் அம்மாவும் கஞ்சி தண்ணி குடிப்பதில்லை. பாண்டிக்காக 18 கோயில்களுக்கு வெதப்பு கொடுத்து கொண்டு திரிகிறார்கள். அதுவரை டீச்சர் சொன்னதையெல்லாம் திருப்பிச் சொல்லி வந்த பிள்ளைகள் மலையை பற்றியும் பாண்டியை பற்றியும் டீச்சர் ஏக்கத்தோடு சொன்னதும் பிள்ளைகளுக்கு கூச்சம் போய் இயல்பாக சொல்ல ஆரம்பித்தார்கள். அப்புறம் என்னென்னவெல்லாமோ சொல்லிவிட்டு மரியம்மா டீச்சர் ஆமென் என்றது. எல்லா பிள்ளைகளும் சத்தம் போட்டு ஆமென் என்றன. டீச்சர் கண்ணை திறந்து எல்லோரையும் உட்காரச் சொல்லி சைகையும் காட்டிவிட்டு எழுந்து நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டது. உங்களுக்கெல்லாம் கதை கேட்க ஆசையா இருக்குல்ல என்று டீச்சர் கேட்டதும் ஆமான் டீச்சர் என்று குப்பென்று பிள்ளைகள் கத்தின. மரியம்மா டீச்சர் கதை சொல்லத் தொடங்கியது. பெத்லஹேம் என்ற இடத்தில் இயேசுவானவர் பிறந்த கதையை அது சொல்லி வந்த போது பிள்ளைகள் வாயில் ஈ போவது கூட தெரியாமல் கேட்டுக்கொண்டிருந்தன. மரியம்மா டீச்சர் அம்மா, ஆடு, இலை, ஈ எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது மரக்கட்டை மாதிரி முகம் இருக்கும். சரியாக திருப்பிச் சொல்லாத பிள்ளைகளுக்கு பிறப்பம்பழம் கொடுக்கும். முகமெல்லாம் வெடுவெடுவென மாறும். பெத்லஹேமில் இயேசுவானவர் பிறந்த கதையை சொல்லும்போது மரியம்மா டீச்சரின் முகமெல்லாம் அருளோடு இருந்தது. ஏற்ற இரக்கங்களோடு கைகளை ஆட்டி நீட்டி உருகி போய் கதை சொல்லி வந்தது. தீர்க்கதரிசிகள், மேய்ப்பவர்கள், தேவதூதர்கள் எல்லாம் கதையில் வந்தார்கள். பிள்ளைகளுக்கு இதெல்லாம் அரைகுறையாய் புரிந்தாலும் இதுவரை கேட்காத மாதிரியில் இருந்ததால் மயங்கி போய் கேட்டுக்கொண்டிருந்தன. வால் நட்சத்திரம் ஆகாயத்திலிருந்து இறங்கி வந்து வழிகாட்டிக் கொண்டே போனதை டீச்சர் சொன்னபோது பிள்ளைகளுக்கு பறந்து போவது போல் தோன்றியது. சொக்கி போய் கிடந்தன. வால் நட்சத்திரம் ஆகாயத்திலும் இல்லாமல் பூமியிலும் இல்லாமல் நடுவால ஆள்களுக்கு முன்னாலேயே போன சங்கதியும் வேப்பமரக்காத்தும் சேர்ந்த ஒரு அசங்கமசங்களில் நாலஞ்சு பிள்ளைகள் உறங்கியே விட்டார்கள். பழைய கஞ்சி குடித்த கேரில் பிள்ளைகள் யாராவது வகுப்பில் உறங்கி விழுந்தால் டீச்சர் பின்னங்கையை நீட்டச் சொல்லி பிரம்பால் அடிக்கும். கதை சொல்லி வரும்போது மட்டும் உறங்கிய பிள்ளைகளை பார்த்து, ராசுக்கு அரைச்சாம ஆச்சு, எழுப்புங்கடா என்று சிரிப்பும் கனைப்புமாய் வேறு ஆளாய் மாறி வந்து உட்கார்ந்து இருப்பது போல தெரிந்தது. டீச்சரிடம் இந்த மாதிரி ஆதரவான பேச்சுக்களை கேட்பதற்காக வேணும் ஓயாமல் டீச்சர் கதை சொல்லி கொண்டிருக்க வேண்டும் போல நினைப்பு தட்டியது பிள்ளைகளுக்கு. இயேசுவானவர் மேல் பிள்ளைகளுக்கு முதல் நாளே பிரியம் வந்துவிட்டது.
அவரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து கிடந்த போது உன்ன மாதிரி என்ன மாதிரி கருப்பாவா இருந்தாரு, வெள்ளை வெளேர்னு பிறந்திருந்தாரு. அவர் முகம் பூரா தேஜஸ் அடிச்சுதுன்னு டீச்சர் சொன்னதும் அததுக்கும் அவரை பற்றி ஒரு மரியாதை வந்து விட்டது. டீச்சர் வீட்டுக்கு பள்ளிக்கூட சாவி வாங்க போகும் பிள்ளைகள் நிறைய பேர் வீட்டில் தொங்கும் காலண்டரை பார்த்திருந்தன. சுற்றி காட்டாளுகளாய் நிற்க ஒரு குழந்தை தொழுவத்தில் கிடந்தது காலண்டர் படத்தில். அதன் முகத்தைச் சுற்றி நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கும். பிள்ளைகள் அதையும் சேர்த்து நினைத்ததில் இயேசுவும் உண்மையில் ஒரு சாமிதான் என்று ஒரு வடிவாய் யோசித்து கொண்டே கதை கேட்டார்கள். கோடைக்காலம் போய் காத்து காலம் வந்தது. ஞாயிற்றுக்கிழமை மத்தியானங்களில் பள்ளிக்கூட மைதானம் புழுதி காலத்தில் அல்லாடியது. தாழ்வாரத்தில் படர்ந்திருந்த வேப்பமரக் கிளைகள் பேய்களைப் போல் தலைவிரித்தாடின. தூசி வந்துவிடும் போதெல்லாம் பிள்ளைகள் கண்களை துடைத்து விட்டு கொண்டே இயேசுவானவரின் மகிமைகளை கேட்டன. கொஞ்சமாயிருந்த அப்பங்களின் மேல் இயேசுவானவர் கையை வைத்தார். அப்பங்கள் ரொம்பவாய் வந்தன. சீக்காளிகளின் மேல் அவர் கையை வைத்தார். அப்புறம் அந்த ஆள்கள் மேல் சீக்கே இல்லை. மரியம்மா டீச்சர் இதையெல்லாம் சொல்லி வரும்போது அசல அங்கேயே அதெல்லாம் நடப்பது போல் இருந்தது பிள்ளைகளுக்கு. மூணாப்பு பாண்டிக்கு உடம்பு குணமாக வேண்டி பிள்ளைகள் தொடர்ந்து ஜெபம் செய்தார்கள். அந்த வருஷம் நல்ல மழை பெய்ய வேண்டுமென்று ஜெபம் முடியும் முன் கேட்டார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மரியம்மா டீச்சர் கதை சொல்லி கொண்டிருந்தது. ரொம்ப அமைதியாய் பிள்ளைகள் கதை கேட்டு கொண்டிருந்தார்கள். ஊரே அமைதியாய் இருந்தது. திடீரென்று கூ கொல்ல என்று சத்தம் வந்தது. பிள்ளைகள் யாருக்கும் கட்டுப்படாமல் சத்தம் வந்த பக்கமாய் ஓடினார்கள். மூணாப்பு பாண்டி செத்து போயிருந்தான். பிள்ளைகளுக்கு எல்லா சாமிகள் மேலும் சந்தேகம் வந்தது. ரொம்ப யோசிப்பதற்குள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்துவிட்டது. டீச்சர் கொடுக்க போகும் பிரைஸ்கள் கூடவே தோன்றி விதம் விதமான கற்பனைகளை தூண்ட பிள்ளைகள் மறுபடியும் கதை கேட்க வந்தார்கள். காத்துக்காலம் அடங்கி அடைமழைக்காலம் வந்தது. பள்ளிக்கூடத்து மைதானம் சொத சொதவென்று கிடந்தது. தாழ்வாரத்து வேப்பமரக் கிளைகள் மழையில் வாங்கிய தண்ணி முத்துக்களை சடசடவென்று உதிர்த்து விட்டன. பிள்ளைகள் குளிருக்கு அடங்கி உட்கார்ந்து இயேசுசாமியின் அற்புதங்களை அனுபவித்து கேட்டன. வானம் மூடிக்கொண்டு பனியும் மப்புமாயிருந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்தில் மரியம்மா டீச்சர் பிள்ளைகளுக்கெல்லாம் பிரைஸ்கள் கொடுத்தது. அழகழகான பொம்மைகள் படம் வரைகிற நோட்டுகள், கலர் கலராய் பென்சில்கள், சின்ன சின்ன டப்பாக்கள் எல்லாம் கொடுத்தது. இந்த ஊரில் வேத கோயில் இல்லை. அதனால் மரியம்மா டீச்சர் வருகிற வாரம் கிறிஸ்துமஸுக்கு கிடாரத்திற்கு போய்விடும். பிள்ளைகளுக்கு கிறிஸ்துமஸ் என்கிற வார்த்தையே குளிரும் மழையும் பிரைஸுமாய் குதூகலத்தை தந்தது. பிரைஸ்களை வாங்கி பக்கத்தில் வைத்துக்கொண்டு மண்டி போட்டு கண்களை மூடிக்கொண்டு தாங்களாகவே ஜெபம் செய்தன. ஜெபம் முடிந்து கண்களை முழித்து முதலில் பிரைஸ்களையே ஆவலோடு பார்த்து கைகளில் எடுத்து வைத்து கொண்டன.
கூச்ச நாச்சம் இல்லாமல் பக்தி சிரத்தையோடு பிள்ளைகள் ஜெபம் செய்ய தொடங்கிவிட்டன. கதைக்கு வராமல் ஊரணி பக்கமும் ஓணான்கள் பின்னாலும் திரிந்த பயல்கள் கதை கேட்கப் போய் பிரைஸ் வாங்கி வந்த பயல்களை ஆமன் பயலே வாடா என்று நக்கல் பண்ணிய போதும் இந்த பிள்ளைகள் சட்டை பண்ணவில்லை. ஊரிலேயே இந்த பிள்ளைகள் மட்டும் ஒரு தினுசாய் நடந்து போனார்கள். அந்த வருஷம் ஊரில் நல்ல மழை பெய்து வயல் வரப்பெல்லாம் பச்சை வீசியது. பிள்ளைகள் கால்களில் சேறு அப்பியது. பூட்ஸ் போட்டு நடக்கிறேன் பாரு என்று சேறு அப்பிய கால்களோடு லெஃப்ட் ரைட் என்று கத்திக்கொண்டே சொத் சொத்தென்று நடந்தன. நாங்க ஜெபிச்சதுனால தான் ஊருக்கு மழை வந்துச்சு என்று மரியம்மா டீச்சர் சொன்னதை பிள்ளைகள் ஆத்தாமாரிடம் சொல்லின. ஜெபிச்சு பாத்தியால ஏண்டா மூணாப்பு பாண்டி செத்தான் என்று ஓனா நடிக்கிற பயல்கள் எதிர்கேள்வி கேட்டார்கள். கள்ளுச்சாமியை கும்பிடுகிற பயல்கள் என்றும் கர்த்தர் சாமியை கும்பிடுகிற பயல்கள் என்றும் பிரிந்து கொண்டார்கள். இந்த பிள்ளைகள் வேறு வேறு சாமிகளை கும்பிடுவதை கொஞ்சம் கொஞ்சமாய் குறைத்து கொண்டே வந்தன. இதற்கு முன்பெல்லாம் ஊருணியில் குளித்தால் ஈரச்சட்டையை முழங்கையில் போட்டுக்கொண்டு கீழ்ப்படியில் நின்று முனியசாமி கோயிலை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுவிட்டு அடிமண்ணை நெற்றியில் வைத்துக் கொள்வார்கள். கண்மாய்க்கு குளிக்க போனாலே உலகம்மாளுக்கு கும்பிடு போட்டுவிட்டு வருவார்கள். மரியம்மா டீச்சரிடம் கதை கதையாய் கேட்ட பின்பு ஊருணி முனியசாமி கோவிலையும் கண்மாய்க்கரை உலகம்மா கோயிலையும் பிடரி வழியாக பார்த்து நடையை கட்டினார்கள். மரியம்மா டீச்சரின் வீட்டில் மட்டும்தான் ஊரிலேயே தினமும் காலையில் இட்லி சுட்டு சாப்பிடுவார்கள். மத்தியானத்தில் குழம்பு சோறும் அந்த ஒரு வீட்டில்தான். வண்ணா வீட்டில் துவைத்து இஸ்திரி போட்டு வரும் சேலையை கட்டி கொண்டுதான் தினமும் மரியம்மா டீச்சர் பள்ளிக்கூடம் வரும். பெரிய சாரையும் அழுக்கு சட்டையெல்லாம் போட விடாது. அவரும் எப்பொழுதும் இஸ்திரி போட்ட சட்டை வேட்டியோடு தான் பள்ளிக்கூடம் போவார். மரியம்மா டீச்சர் மகன் ராமநாதபுரத்தில் ஹாஸ்டலில் தங்கி படித்தான். கால் பரீட்சை அரை பரீட்சை லீவுகளில் ஊருக்கு வரும்போது அவன் போட்டிருக்கும் அரை ட்ரௌசர் சட்டைகளை பார்த்து பிள்ளைகளுக்கு அவன் மேல் ஒரு மரியாதை வரும். அளவாய் கச்சிதமாய் அவன் உடுத்தி வருவான். பொடிமட்டை மாயாண்டி டெய்லரிடம் தைத்தால் ட்ரௌசர் என்ன சட்டை என்ன எல்லாமே பொந்தா பொந்தாவென்று கவுனை போல கிடக்கும். மரியம்மா டீச்சர் மகனுக்கு எல்லாமே ராமநாதபுரத்தில் தைப்பதுதான். மரியம்மா டீச்சர் வீட்டு பழக்க வழக்கங்களை நெருக்கத்தில் பார்த்த பிள்ளைகளுக்கு காலையில் இட்லி, மத்தியானம் குழம்பு சோறு, ராத்திரியில் குழம்பு சோறு, அளவாய் தைத்து இஸ்திரி போட்ட ட்ரௌசர் சட்டை இவைகள் மேல் சொல்ல முடியாத ஆசை வந்துவிட்டது. மரியம்மா டீச்சர் கர்த்தர் சாமியை கும்பிடுவதால் தான் இத்தனையும் அந்த வீட்டிற்கு மட்டும் கிடைக்கின்றன என்று பிள்ளைகள் பேசிக்கொண்டன.
தரவை காடுகளில் மாடு மேய்க்கும் போது உள்ள தனிமையிலும், உச்சி வெயிலில் நடவிற்கு நாற்று விளிம்பும் வலுவான வேலை செய்யும் போது உள்ள ஆற்றாமையிலும், வாமடையில் தண்ணீர் பாய்வதை வரப்பில் உட்கார்ந்து காவல் காக்கும் போது வரும் வெறுமையிலும், களத்து மேட்டில் பிணையல் மாட்டோடு சுற்றி சுற்றி வரும் யந்திரத்திலும், சோவென்று ஊற்றிக் கொண்டிருக்கும் மழை நேரத்தில் குதுகுதுப்பிலும் இந்த பிள்ளைகள், கர்த்தரே எனக்கு காலையில் சுட சுட இட்லி வேண்டும், மத்தியானமும் ராத்திரியும் குழம்பு சோறு வேண்டும், ராமநாதபுரம் டெய்லர் தைக்கும் ட்ரௌசர் சட்டை வேண்டும், ஆமென் என்று ஜெபம் செய்தார்கள். ஜெபித்து முடிந்ததும் அந்த பிள்ளைகள் காலையில் இட்லி சாப்பிட்டு விட்டு ராமநாதபுரம் டெய்லர் அளவாய் தைத்த கலர் கலரான ட்ரௌசர் சட்டை அணிந்து டக் டக்கென்று தெருக்களில் நடப்பது போலவும், மத்தியான சாப்பாட்டிற்கு பள்ளிக்கூடத்திற்கு தட்டுகளேந்தி வரிசைகளில் நிற்காமல் தங்கள் தங்கள் வீடுகளுக்குள் அதிகாரமாய் நுழைந்தது போலவும், சோப்பு போட்டு முகம் கழுவுவது போலவும், பவுடர் போட்டு வெளியே போவது போலவும் வெகு நம்பிக்கையுடன் கற்பனை செய்தார்கள். திண்ணைகளில் படுக்கைகளை விரித்ததும் உறங்கப் போகும் முன்பு பிள்ளைகள் படுக்கைகள் மீது மண்டியிட்டு ஜெபம் செய்தன. காலையில் படுக்கையிலிருந்து எழுந்ததும் கண்களை கசக்கிவிட்டு கொண்டே மறுநொடியே ஜெபம் செய்தன. பிள்ளைகள் சாமி கும்பிட்டு விட்டு படுப்பது, சாமி கும்பிட்டு விட்டு எழுந்திருப்பதும் பற்றி ஆத்தா அப்பன்களுக்கு ரொம்ப பெருமை. கூப்பிட்ட குரலுக்கு பிள்ளைகள் உடனே ஏனென்று கேட்டு விடுவதில்லை. 2-3 தடவைகள் கூப்பிட்ட பிறகுதான் மறுகுரல் கொடுத்தார்கள். அவர்கள் எப்போதும் வேறெங்கோ சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள். மரியம்மா டீச்சர் கால் தரையில் படாமல் நடந்தது. அதுக்கு அவ்வளவு சந்தோஷம். வேதக்கார வீடு இல்லைன்னா என்ன, வேதக்கார பிள்ளைக நிறைய ஆயிருச்சேன்னு மரியம்மா டீச்சருக்கு நினச்சி நினச்சி சந்தோஷம். பெரிய சார் மேஜை மேல் ஒரு நாள் மரியம்மா டீச்சர் ஒரு உண்டியலை கொண்டு வந்து வைத்தது. இயேசு முககாந்தியோடு உள்ள ஒரு படம் அதில் ஒட்டப்பட்டிருந்தது. இயேசு ராஜா வருகிறார் என்று அதில் அழகாக எழுதியிருந்தது. பள்ளிக்கு பிள்ளைகளை சேர்க்கும் போதும், அஞ்சாப்பு முடிஞ்சு பிள்ளைகளுக்கு ரெக்கார்ட் ஷீட்டு கேட்டு வரும்போதும் அதில் காணிக்கை போட வேண்டுமென்று பெரிய சாருக்கும் பிள்ளைகளுக்குமாய் சேர்த்து சொல்லிவிட்டது. கீழே தெருவில் ராமுத்தேவர் ரொம்ப நொடித்து போய் மனை இடத்தை விற்க வந்ததை வேத கோயில் கட்ட தருவார்களா என்று கேட்டு மரியம்மா டீச்சர் ஆள் மேல் ஆள் அனுப்பி கொண்டிருந்தது. பிள்ளைகள் இட்லிக்கும் குழம்பு சோறுக்கும் ராமநாதபுரத்தில் அளவாய் தைக்கும் ட்ரௌசர் சட்டைகளுக்கும் கர்த்தரே என்று ஆரம்பித்து ஆமென் என்று முடித்து வயல்காடுகளையும் வாமடைகளையும் வெறித்து பார்த்து கொண்டு திரிந்தன. மீண்டும் இன்னொரு கதை வாசிப்பில் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.